அனைவருக்கும் வணக்கம். நான் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். நேற்றைய தினம் கந்துவட்டி கும்பலால் சென்னிமலையில் பாதிக்கப்பட்ட சகோதரி எவ்வளவு கொடூரங்களை அனுபவித்தார் என்ற வீடியோ முகநூலில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் தொடர்ச்சியாக பதிவு செஞ்சிருந்தோம். முதல்ல கண்ணியமிக்க சென்னிமலை காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் உதவி ஆய்வாளர் அவர்களுக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், கந்துவட்டி கும்பல்கள் காவல் நிலையங்களை தேடி செல்லும் போது பல நேரங்களில் அங்குள்ள அதிகாரிகள் முடிந்த அளவு அந்த கந்துவட்டி கும்பல்களை வைத்து சமரசம் செய்வதை மட்டுமே வழக்கமாக வைத்துக் கொள்வார்கள். எவ்வளவு பெரிய அராஜகங்கள் அடிதடி என்ன செய்தாலும் அந்த கந்துவட்டி கும்பல்களுக்கு ஆதரவாக மட்டுமே காவல்துறையில் செயல்படுகிறார்கள் என்று பல மக்கள் எங்களிடம் கூறியுள்ளார்கள். ஆனால் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்றுமே சொல்லுவோம், காவல்துறை ஏழை எளிய மக்களுக்கானவர்கள், காவல்துறை மக்களை காக்கக்கூடியவர்கள், காவல்துறை மனிதநேய மிக்கவர்கள், காவல்துறை மக்களுக்காக என்றும் சமரசம் செய்யாமல் நடவடிக்கை எடுப்பார்கள். ஒரு சிலர் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்க அடுத்தடுத்த உயர் அதிகாரிகள்ட்ட கொடுங்க சொல்லி அதில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்ட இயக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். எந்த ஒரு கட்சிகளை போன்று அழைத்து கட்ட பஞ்சாயத்தை எதுவும் செய்யாமல் நேரடியாக காவல்துறையில் புகார் எப்படி கொடுக்க வேண்டும், காவல்துறையை நீங்கள் எப்படி அணுக வேண்டும், காவல்துறை அதிகாரிகள் எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறோம். அந்த விதத்தில் சென்னிமலையில் பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரிக்கு கடுமையான ஒரு கொடூரமான நிலையில் அந்த துன்புறுத்திய கந்துவட்டி கும்பல்கள் மீது இன்னைக்கு அற்புதமான சட்டங்களின் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்காங்க. உமன் ஹராஸ்மெண்ட் போட்டதுனால அந்த எஃப்ஐஆர் இப்ப முகநூலில் காட்ட விரும்பல. காரணம் ஏன் அப்படின்னா, குற்றவாளிகளுக்கு அந்த நம்பரை வச்சு எளிமையா பெயில் எடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா காவல்துறை அரெஸ்ட் பண்ணி அவங்கள சிறையில் அடைப்பதற்கு சிரமமா போயிடும். அதனால நம்ம எஃப்ஐஆர் முகநூலில் வெளியிட்டோம்னா இது சிரமமாக போயிடும்ன்றனால நம்ம அதை வெளியிடல. ஆனால் அருமையான சட்டங்களை போட்டு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அதாவது வீட்டுக்கு அத்து மீறி நடக்கும் ஆகிய குற்றங்களுக்கு ஒரு சுமார் ஒரு 3 மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு தண்டனையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆபாசமாக பேசுறது, ஆபாசமாக திட்டுறது, ஆபாசமான பாடல்கள், அந்த குற்றம் செய்யக்கூடிய, அதாவது இந்த பொது கண்ணியத்தை பராமரிக்கக்கூடிய பொது இடங்களில் காட்சி மற்றும் வாய்மொழி ஆபாசத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தண்டனை சட்டத்தை போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருவரை அவர்களின் நபர் பெயர் அல்லது சொத்துகளுக்கு காயம் ஏற்படுத்துவது, அச்சுறுத்துவது அல்லது அவரது விருப்பத்துக்கு எதிராக செயல்படுவது அல்லது செயல்படுவோ கட்டாயப்படுத்துவது. இதுல வந்து சுமார் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம், ரெண்டுமே குற்றவியல் மிரட்டல் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பொது இடங்கள்ல வந்து ஃபோராஸ் உமன் ஹராஸ்மெண்ட், அதாவது பெண்களை துன்புறுத்துவது அப்படின்றதுக்கு தமிழ்நாடு பெண்கள் துன்புறுத்துதல் தடை சட்டம் 1998 படி அற்புதமான ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. பொதுமக்களுக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அதாவது கந்துவட்டி கும்பல்கள் உங்களை வந்து கொடுமைப்படுத்தினாலோ உங்களை மிரட்டினாலோ நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையில புகார் கொடுங்க. காவல்துறை புகார் கொடுத்து காவல்துறை நிச்சயமாக கந்துவட்டி கும்பல்கள் மீது நடவடிக்கை எடுக்கும். இப்போ கடந்த 2 நாளைக்கு முன்னாடி மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் ஒரு சட்ட போராட்டத்தில் வந்து ஒரு சகோதரியை வந்து கொடுமைப்படுத்துறதுல நம்ம அவங்களுக்கு சட்டப்பூர்வமான அறிவுரைகள் சொன்னோம். எந்த சூழ்நிலையிலும் காவல்துறை வந்து நீங்க குறை கூறாதீங்க, அவர்கள் விசாரிச்சு உங்களுக்கு வழக்கு பதிவு செய்து தருவாங்க சொன்னோம். நேற்றைய தினம் CSR கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு அதை FIR file பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே சென்னிமலை காவல்துறையினுடைய கண்ணியமிகு பெரும் மாண்புமிகு காவல்துறை ஆய்வாளருக்கும் துணை உதவி ஆய்வாளருக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். இது அந்த ஏரியால கந்துவட்டி கும்பல்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவுக்கடி, மிகப்பெரிய ஒரு சட்டத்தால் தண்டிக்க முடியும், சட்டத்தால் நீங்கள் வந்து அடக்கப்படுவீர்கள், சட்டத்தால் நீங்கள் வந்து மக்களை மிரட்டினால் சும்மா விட மாட்டோம் என்று ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை சென்னிமலை காவல்துறை அற்புதமாக உணர்த்தியுள்ளார்கள். ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அங்கிருந்து CID, IS அவங்களுமே வந்து நிறைய இந்த கவலைப்படாதீங்க, வழக்கில் உண்மைத்தன்மை இருந்தால் நிச்சயமா வழக்கு பதிவு செய்வோம் சொல்லி வழக்கு பதிவு செய்வதற்கு அத்தனை உதவிகளும் செஞ்சிருக்காங்க. கந்துவட்டி கும்பல்கள் நிறைய டைம் சொல்லுவாங்க, உங்ககிட்ட எங்களுக்கு அவங்கள தெரியும், இவங்களை தெரியும், இன்ஸ்பெக்டர் தெரியும், எஸ்ஐயை தெரியும், எஸ்பியை தெரியும் அப்படியெல்லாம் சொல்லி மிரட்டுவாங்க. பயப்படாதீங்க, காவல்துறை என்னைக்குமே மக்களுக்கானது. அதை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் கடந்த 8 வருடமாக களத்தில் வந்து போராடும் போது மக்கள்கிட்ட சொல்றதை தான், காவல்துறையில் நீங்கள் புகார் அளியுங்கள், காவல்துறை உங்களுக்கு உற்ற நண்பனாக வந்து உதவி செய்வாங்க. ஒரு சில அதிகாரிகள் இந்த மாதிரி வந்து கந்துவட்டி கும்பல்களுக்கு வந்து சரி சமரசம் செய்வோம் அல்லது ஏதாச்சும் இனிமே மிரட்ட மாட்டோம். சில பேர் கந்துவட்டி கும்பல்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட வந்து வீட்டில் மிரட்டுறது, அருவருக்கத்தக்கவை திட்டுறது, ஆபாசமாக திட்டுறது, அடிக்கிறதெல்லாம் செய்வாங்க. ஆனால் காவல்துறையில் போகும்போது கையில் காலில் விழுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் அதெல்லாம் செய்யலை, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணி விடுங்கம்பாங்க. சில அழுத்தங்கள் கொடுப்பாங்க, சில அரசியல் அழுத்தங்கள் கொடுப்பாங்க. அப்போ வந்து அவங்க வந்து சில நேரம் வந்து சரி நீங்களே பேசி பாருங்க சொல்லி விடுவாங்க, இவ்வளோதான். ஆனால் காவல்துறை எந்த சூழ்நிலையிலும் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு உற்ற நண்பனாக இருக்கும் என்பதற்கு தொடர்ச்சியாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் 8 வருடமாக கூறி வரோம். சில பேர் எங்களை சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன போலீஸுக்கு சிங்கிச்சா அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிங்கிச்சா அடிக்கல, ஒரு காவல்துறை அதுல எப்படி பணிபுரிவார்கள், ஒவ்வொருத்தருடைய அதிகாரங்கள் என்ன என்பதை நான் கடந்த 2010 முதல் 2018 வரைக்கும் ஒரு பத்திரிகை துறையில் இருக்கும்போது நேரடியாக களத்தில் சென்று அதை பார்த்ததுனால காவல்துறையை எப்படி அணுகணும், அங்க வேலை செய்யறது நம்ம சகோதரர்கள், அவர்களிடம் நம்ம எப்படி வந்து புகார் கொடுக்கணும். புகார் நிறைய பேர் வாயில சொல்லுவாங்க, புகார்ல இருக்காது. ஆனா புகார்ல வந்து தெளிவா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்கள். அதே மாதிரி இந்த சென்னிமலை வழக்கில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா முக்கிய எவிடன்ஸே எலக்ட்ரானிக்கல் எவிடன்ஸ். அதாவது அந்த சகோதரிகளை மிரட்டும் போது அந்த அம்மாவை பிள்ளைய 15 வயசு பிள்ளையெல்லாம் மிரட்டியிருக்காங்க. அந்த கந்துவட்டி கும்பல்கள் மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் மிரட்டியிருக்காங்க. கடுமையாக அந்த பசங்க அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. அவங்களெல்லாம் வந்து வழியில போகும்போது அந்த பெண்ணை ஆபாசமாக திட்டுறது அப்படியெல்லாம் மிரட்டியிருக்காங்க. அவர்கள் செய்த மிக முக்கியமான பணி என்ன, எலக்ட்ரானிக்கல் எவிடன்ஸ், அதாவது வீடியோ பதிவு செய்திருக்காங்க, காணொலியை பக்காவாக பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த நாங்கள் எல்லாத்தையுமே ஆரம்பத்திலிருந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இன்றைய வரைக்கும் சட்ட போராட்டத்தில் வெல்வதற்கு காரணம், எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நேரடியாக காணொலியை பதிவு செய்கிறோம். ஏன் காணொலியை பதிவு செய்யறோம்னா, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மக்களுக்காக போராடும் போது இந்த சட்டவிரோதமான கந்துவட்டி கும்பல்கள், மைக்ரோ பினான்ஸ் கும்பல்கள் இவங்களை எல்லாம் சொல்லுவாங்கன்னா, எங்களை பணம் கேட்டாங்க, காசு கேட்டு மிரட்டினாங்க, எங்களை அப்படி மிரட்டினாங்க, இல்லை நாங்கள் சும்மா தான் போனோம். இப்போ இந்த கந்துவட்டி கும்பல்களே விசாரணையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பணமே கொடுக்கல, நாங்கள் ஃபைனான்ஸே பண்ணலன்றலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் தெளிவாக முழுமையாக விசாரித்து அற்புதமாக கிட்டத்தட்ட ஒரு 4 செக்ஷனில் வந்து அழகாக இது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த கந்துவட்டி கும்பல்கள் மிரட்டினாலும் சரி, நீங்கள் வரும்போது முடிந்த அளவிற்கு வீடியோ எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை வந்து தெளிவாக புகார் கொடுத்தீங்கன்னா இது போன்ற நடவடிக்கை எடுப்பாங்க. பல நேரங்களில் பல மக்களிடம், லட்சக்கணக்கான மக்களிடம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் பேசும்போது நாங்கள் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுங்கள். அப்படி காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பதில் உங்களுக்கு ஏதாச்சும் சட்ட உதவி தேவைப்பட்டால் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் இலவசமாக உதவி செய்யும். அதனால கந்துவட்டி கும்பல்களுக்கு மிகப்பெரிய ஒரு சட்ட சவுக்கடியை கொடுத்துருக்காங்க. நீங்க கந்துவட்டி கும்பல்கள் உங்களை மிரட்டினால், அதே மாதிரி எல்லாருமே புகார் எழுதும்போது என்ன பண்ணுவீங்க, ஒரு ஆத்திரத்தில் என்ன வந்தா மிரட்டினா அப்படின்னு எழுதுவீங்க. அப்படியெல்லாம் எழுதக்கூடாது. உயர் திரு காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு வணக்கம், நான் மேற்கொண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். இந்த மாதிரி இந்த நபர்கிட்ட நான் இவ்வளோ பணம் வாங்கியிருந்தேன், நான் இத்தனை வருஷமா நான் இவ்வளோ கடன் கட்டிட்டு இருந்தேன், அது இந்த சூழ்நிலையில வந்து நான் இவ்வளோ வட்டி கட்டியிருக்கேன், அப்போ என்னால் உடல்நிலை சரியில்லை, இல்லை என்ன சூழ்நிலைகள் என்னன்றதை தெளிவாக எழுதிட்டு இந்த மாதிரி எங்களால் வந்து கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, அந்த சூழ்நிலை என்ன இந்தந்த மாதிரி இந்த இடத்துல வந்தால் இப்படி இப்படி மிரட்டினா இந்தந்த வார்த்தைகளை, கெட்ட வார்த்தையெல்லாம் ஓப்பனாக எழுதணும். நிறைய பேர் கெட்ட வார்த்தை எழுதலாமான்னு கேட்குறாங்க. கெட்ட வார்த்தைகளை நீங்கள் எழுதுங்க. அப்போ ஒவ்வொரு கெட்ட வார்த்தைக்கும் ஒரு வழக்கு பதிவு செய்யும். அந்த 290 6/B எல்லாம் இருக்கு இல்லைங்களா, எல்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஆபாசமாக பேசுறதுக்கான வழக்குகள் பதிவு செய்யப்படும். அதே மாதிரி தெளிவாக எழுதி கொடுங்க, இந்தந்த வார்த்தைகளால் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் இப்படி வந்து மிரட்டினார் அப்படின்றத ஆதாரபூர்வமாக கொடுங்க. கந்துவட்டி கும்பல்களுக்கு காவல்துறை என்னைக்கும் சிம்ம சொப்பனம் தான். அதே மாதிரி மைக்ரோ ஃபைனான்ஸ் எந்த, அதாவது மக்களை மிரட்டக்கூடிய எந்த ஒரு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு இதுக்கும் காவல்துறை உதவி செய்யும். அதை தொடர்ச்சியாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் ரிசல்ட் எடுத்து கொடுத்துட்டே இருக்கும், வெற்றி எடுத்து கொடுத்துட்டே இருக்கும். மக்கள்கிட்ட நாங்கள் உணர்த்திக்கிட்டே இருக்கோம், இந்த மாதிரி நீங்கள் போங்க, நிச்சயமாக காவல்துறையில் நீங்கள் வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் ஏதோ அவங்க ஒர்க் ப்ரெஷரில் இருந்தால் மட்டும் இன்னைக்கு இல்லை நாளைக்கு வர சொல்லுவாங்க, கொஞ்சம் நிதானமாக போங்க, பண்ணி தருவாங்கன்னு. அந்த மாதிரி நாங்கள் இந்த கந்துவட்டி கும்பல்களுக்கு எதிராக மக்கள் கொடுமைகள் அனுபவிக்கப்படும் போது, அந்த கந்துவட்டி கும்பல்கள் அவர்களை கொடுமைப்படுத்தும் போது நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம், புகார் கொடுங்கள் காவல் நிலையத்தில். அதே மாதிரி சில ஒரு டைம் ஒரு ஹெட் கான்ஸ்டபிளோ இல்லை ஒரு எஸ்ஐ யாராச்சும் ஒரு ஆள் இல்லை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுங்கன்னா முடிஞ்சால் காம்ப்ரமைஸ் பண்ணுங்கள், சிஎஸ்ஆர் போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்த டைம் அவங்க உங்களை லைட்டாக டச் பண்ணி பேசினா கூட எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. இல்லை உங்களுக்கு வழக்கு பதிவு செய்த பண்ணால் அதுக்கான தெளிவான ஆதாரங்களோடு கொடுங்க. ஆதாரங்களோடு நீங்கள் புகார் கொடுத்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து முடிகிற அளவுக்கு வந்து ஜிபேல பணம் அனுப்புங்க. அதே மாதிரி கந்துவட்டி கும்பல்கள்ட்ட அந்த அட்டையெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் இருந்துச்சுன்னா உண்மையிலேயே இன்னைக்கு சென்னிமலையில் வந்து காவல்துறை வந்து ஏழை எளிய மக்களுக்கானவர்கள், மக்கள் வந்து நம்பி வாருங்கள், கந்துவட்டி கும்பல்கள் உங்களை கொடுமைப்படுத்தினால் நாங்கள் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதி செய்துள்ளார்கள். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் நெஞ்சிலிருந்து நன்றிகள். அதே போன்று இந்த போராட்டத்தில், சட்ட போராட்டத்தில் சட்ட உதவியாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி தலைவர் அருமை தம்பி ரஃபீக் அவர்கள் வந்து ஒரு 2-3 நாட்களாக வந்து இந்த சட்ட உதவிக்காக இலவசம் அவருடைய ஊர்லேருந்து போய் நின்று நிதானப்படுத்தி, அதே மாதிரி காவல்துறையில் போய் குறுக்கா நிற்காம சம்மந்தப்பட்டவங்ககிட்ட பொறுமை காக்க சொல்லி, காவல்துறை ஏன்னா எங்கிட்டையும் தொடர்பு கொண்டு பேசிட்டு இருந்தாங்க, பொறுமை காருங்கள், எந்த சொல்லி ப்ரெஷர் கொடுக்காதீங்க, அவர்களுடைய புலன் விசாரணைக்கு நேரம் கொடுங்கள், அவர்களுடைய விசாரணை வந்து நடத்தி முடிச்சா பதிவு செய்வாங்கன்னு சொன்னோம். அந்த ஒரு நிதானத்தையும் பொறுமையும் செஞ்சு கொடுத்து சட்ட உதவிகள் செய்து கொடுத்தார். அவருக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். என்றைக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சொல்றதா, தமிழ்நாட்டில் காவல்துறை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தாத இயக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். காவல்துறை என்ன சொல்லுதோ அந்த சட்ட பூர்வ அறிவிப்புகளை கேட்டு நடக்கக்கூடிய இயக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். அதே போன்று நம்ம களத்தில் இருக்க நிர்வாகிகளையும் கழகத்தில் உள்ள தலைவர் பெருமக்களை அத்தனை பேரையும் காவல்துறையில் நீங்கள் எப்படி அணுக வேண்டும் என்று இதுவரை கடந்த 8 வருடங்களாக எந்த ஒரு வழக்குகளும் வாங்காமல் ஒரு நல்ல முறையில் வந்து தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். அதனால நிச்சயமாக உங்களுக்கு எந்த ஒரு சட்டப்பூர்வ உதவி வேணும்னாலும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தை நீங்கள் 24 மணி நேரம் அழைக்கலாம். என்றைக்கும் காவல்துறை மக்களுக்கான நண்பன். இதை செய்து கொடுத்த அனைத்து அதிகாரிகளுக்கும், மாண்புமிகு அதிகாரிகளுக்கும், நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளுக்கும் குற்றப்புலனாய்வுத்துறையினுடைய அதிகாரிகளுக்கும் எங்களுடைய மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.